வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம் வாருங்கள். நேற்று செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று கடற்படையின் முன்னாள் புலனாய்வுத்துறை பணிப்பாளர் ரியர் அட்மிரல் சரத் மொஹாட்டி அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சிஐடியினரால் இவர் பொல்காவலையில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் கைது செய்யப்பட்டதன் நோக்கம் உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்னர் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகே தென்ன அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர்கள் வந்து பதினோரு நபர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாகத்தான் கொழும்பிலே வைத்து பதினோரு நபர்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட நிகழ்வு தொடர்பாகத்தான் நிஷாந்த உலுகே தன்ன முன்னாள் கடற்படை தளபதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த கைதை தொடர்ந்து இப்பொழுது முன்னாள் கடற்படை பணிப்பாளர், அதாவது முன்னாள் கடற்படை புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் மொஹாந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவிலே இந்த பதினோரு பேரும் கடத்தப்பட்டிருந்தனர். அந்த பதினோரு பேரும் கடத்தப்படும் போது இந்த மொ மொஹாந்தி வந்து புலனாய்வுத்துறையின் பணிப்பாளராக பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் பணிப்பாளராக பணியாற்றியது மட்டுமல்ல, இந்த பதினோரு நபர்களும் சட்ட விரோதமாக திருகோணமலையிலே தடுத்து வைத்திருந்தது. அந்த தடுத்து வைக்கப்பட்ட முகாமுக்கும் பொறுப்பாளராக இருந்திருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரான பொல்காவல பகுதியைச் சேர்ந்த ஒருவர், இவர் பின்னர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இவர் தொடர்பான விசாரணைகளின் போதுதான் இந்த சரத் மொஹாந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய் இவர் வந்து பொல்காவலையில் வைத்து கைது செய்யப்பட்டு பொல்காவல நீதிவான் நீதிமன்றத்திலே ஆஜ முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை இவரை விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் தொடர்கின்றது. அடுத்ததாக பெக்கோ சமனின் மனைவி நேற்று நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். முன்னிலைப்படுத்தி இவர் தொடர்பான விவரங்களை விசாரணை அறிக்கைகளை சிஐடியினர் சமர்ப்பித்திருந்தனர். இவ்வாறு விசாரணை தொடர்பான தகவல்களை இவர்கள் நீதிமன்றத்துக்கு வெளிப்படுத்தும் போது இந்த பெண்ணின் பெயரிலே கிட்டத்தட்ட நான்கு வெளிநாட்டு வங்கி கணக்குகள் இருப்பதாகவும், நான்கு வெளிநாட்டு வங்கிகளிலே இவர் வெளிநாடுகளிலே வங்கி கணக்குகளை செயற்படுத்தி வருவதாகவும் தெரியப்படுத்தியிருந்தார்கள். இவர் மேலும் போதை வஸ்து கடத்தல் மற்றும் விநியோக நடவடிக்கைகளில் தொடர்பு தொடர்புபட்டிருந்தார், இவருடைய கணவர் தொடர்பு படுத்திருந்தார் என்ற தகவலையும் விசாரணையாளர்கள் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தனர். அப்போது நீதவான் இவர் இவருக்கு எதிராக ஏதாவது போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் இருந்தால் அது தொடர்பான சாட்சியங்களை போதைப்பொருள் தடுப்பு நிலையத்தின் பணிப்பாளர் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று முன்னிலையாகி சாட்சியங்களை வழங்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு பிணை வழங்க வேண்டி ஏற்படும் என்றதையும் இங்கு நீதவானவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். செய்தியின் அடுத்ததாக அத்துல குமார ரஹபத்தாவுக்கு விளக்கமறியல் உத்தரவை நீதிமன்றம் விடுத்திருக்கின்றது. இந்த தகவலை பார்க்கும்போது கடந்த பதினேழாம் தேதி செப்டம்பர் அன்று சிஐடியினர் இந்த அத்துல குமார ரஹபத்தாவை கைது செய்தனர். இவர் வந்து முன்னாள் சப்ரகமுவ அமைச்சராக, விளையாட்டுத்துறை மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சராக பதவி வகித்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவரை அடுத்த மாதம் அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த விடயம் என்னென்று பார்த்தால், இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கும் இடையிலே பதவி வகித்த காலங்களிலே எழுபதுக்கு மேற்பட்ட திட்டங்களை அம அமுல்படுத்தியதாகவும் ஆரம்பித்து வைத்ததாகவும், இதில் பதினைந்து திட்டங்களுக்கு இவர் செலவுகளை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு அவர் பதினைந்து திட்டங்களை ஆரம்பித்து செலவுகளை மேற்கொண்டிருந்தாலும் அந்த செலவு அந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்படவில்லை என்று விசாரணைகளின் போது சிஐடியினர் அறிந்திருந்தனர். இதனால்தான் இவர் அரசாங்கத்துக்கு எழுபது கோடிக்கு மேற்பட்ட நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக கூறி இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் அரசாங்கத்தின் நிதியினை முறைகேடாக பயன்படுத்தி வீணடித்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான விஸ் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு தினங்கள், நேற்று முன்தினமும் நேற்றைய தினமும் இலங்கை மின்சார சபையினர் பணிப்பகிஷ்கரிப்பினை, அதாவது சுகையின விடுமுறை போராட்டத்தினை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று இவர்களுடைய தலைமையகம் அமைந்திருக்கும் சிற்றம்பலம் கார்டனர் மாவட்டத்திலே அவர்கள் ஒரு வீதியிலே இறங்கி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். இவர்களின் போராட்டம் வீதி போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதன் போது மக்கள் பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த போராட்டத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்கள் கருத்து தெரிவிக்கும் போது இந்த மின்சார சபை ஊழியர்களுக்கு சிறந்த சம்பளமும் சலுகைகளும் வழங்கப்படும் போது இவர்கள் இவ்வாறு போராட்டத்தை மேற்கொள்வது ஏற்கத்தக்கதல்ல என்ற வகையில் அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இந்த மின்சார சபை ஊழியர்கள் இருபத்தி நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தினை மேற்கொள்வதாக இரு சொல்கின்றார்கள். இந்த கோரிக்கைகளிலே இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து தங்களுக்கு சில சம்பள உயர்வுகளை வழங்க வேண்டி அவர்களுடைய கோரிக்கைகள் இருந்து இருக்கின்றது. அத்துடன் இலங்கை மின்சார சபையை நான்கு பிரி பிரிவுகளாக துண்டுகளாக பிரிக்கப்படுவதை எதிர்த்து அல்லது அந்த நான்கு துண்டுகளுக்கு பிரிக்கப்படும் போதும் தங்களை அந்த நான்கு துண்டுகளுக்குள் சேர்க்கப்படும் போது தங்கள் தங்களுடைய சலுகைகள் சம்பளங்களில் குறைப்புகள் ஏற்படுத்தக்கூடாது என்றும் சில நிபந்தனைகளையும் முன்வைத்து இந்த போராட்டத்தை மேற்கொள்கின்றனர். இந்த போராட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன முன்னணி மற்றது சுதந்திர கட்சியைச் சேர்ந்த தொழிற்சங்கங்கள் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் இந்த ஆட்சியிலே இது தொடர்பான சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தது. அதாவது பன்னிரண்டு துண்டுகளாக பிரிப்பதற்காகவும் அதை தனியார் மயப்படுத்துவது தொடர்பாகவும் சில தகவல் தெரிவிக்கப்பட்டு அது சட்டமாக இயற்றப்பட்டிருந்தது. அது அப்பொழுது இந்த போராட்டங்களை மேற்கொள்ளாத இந்த தொழிற்சங்கங்கள் இப்பொழுது போராட்டத்தை மேற்கொண்டிருப்பது சில கேள்விக்குறிகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பன்னிரண்டு துண்டுகளாக பிரிக்கப்படும் போது மின்சார சபை அதிலே பலர் பன்னிரெண்டாயிரம் பேருக்கு கிட்ட வேலை இழப்புகள் ஏற்படலாம் என்றும் நம்பப்படுகின்றது. அத்துடன் இந்த பன்னிரண்டு துண்டுகளாக பிரிக்கப்படும் போது இந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பொதுஜன பெரமுன முன்னணி சுதந்திர கட்சியின் தொழிற்சங்கங்களின் சில உறுப்பினர்களுக்கு இந்த பன்னிரண்டு துண்டுகளுக்கும் பொறுப்பாளர் பதவிகளை வழங்க இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இப்பொழுது இது நான்கு பிரி துண்டுகளாக பிரிக்கப்பட்டு இந்த மின்சார சபையை சிறந்த முறையில் குறைந்த செலவில் மின்சார உற்பத்தியை மேற்கொள்ளும் வகையில் இவ்வாறு துண்டுகளாக பிரிக்கப்பட்டு சில முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் எத்தனிக்கும் வேளையிலே இவ்வாறான ஒரு போராட்டம் ஏற்படுவது கவலைக்கிடமானது என்று மக்கள் தெரிவிக்கின்றனர். அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருந்தும் அரசாங்கம் இவ்வாறு மென்மை போக்கை கடைப்பிடிக்க கூடாது, இவர்களுக்கு எதிராக கடுமையான போக்குகளை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற வகையில் மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இப்போது இலங்கைக்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது என்று சொன்னால் இங்கே முதலிடுவதற்கான சூழ்நிலைகள் நல்லாக இருக்க வேண்டும். அதாவது இங்கே உற்பத்தி செலவு குறைவாக இருக்க வேண்டும். உற்பத்தி எந்த விதமான ஒரு உற்பத்திக்கும் மின்சாரம் சக்தி வலு தேவைப்படுகின்றது. அந்த வலு அல்லது மின்சாரம் தொடர்பான செலவுகள் எந்த ஒரு தொழிலுக்கும் குறைவாக இருந்தால்தான் முதலிடுபவர்கள் இங்கே வந்து முதலிடுவார்கள். இங்கே இலங்கையை பொறுத்தவரை ஒரு யூனிட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு மாத்திரம் தசம் பதிமூன்று டாலர்கள் செலவாகின்றது. மற்ற நாடுகளில் தசம் சைபர் ஐந்து டாலர்கள் செலவு ஏற்படும் இடத்து இங்கே நூறு வீதத்துக்கும் அதிகமான செலவு ஏற்படுகின்றது. அப்பொழுது முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வருவதை விரும்புவது இல்லை. அதன் காரணமாகத்தான் சில முதலீட்டுக்கு சாதகமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையிலே இந்த எதிர்க்கட்சிகளை சேர்ந்த தொழிற்சங்கங்கள் இவ்வாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது நாட்டை தொடர்ந்தும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளும் ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகின்றது. தொடர்பாக அரசாங்கம் ஒரு திடமான நடவடிக்கையை இவர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அரசாங்கம் வாக்குறுதி ஒன்றை வழங்கி இருக்கின்றது, இந்த மின்சார சபை தனியார் மட மயப்படுத்தப்பட மாட்டாது என்று. ஆகவே இவர்கள் சில காலம் பொறுத்திருக்கலாம். தனியார் மயப்படுத்த முற்படும் போது சில நேரம் இந்த நடவடிக்கையில் ஈடுப ஈடுபடலாம். ஆனாலும் இந்த தனியார் மயப்படுத்தலுக்கு முன்னர் அரசாங்கம் தன்னுடைய முயற்சிகளை மேற்கொள்கின்றது. அந்த மின்சார உற்பத்திக்கான செலவை குறைப்பதில் முயற்சியை மேற்கொள்கின்றது. அப்போது அந்த முயற்சிக்கு இந்த தொழிற்சங்கங்கள் ஆதரவை வழங்க வேண்டும். அப்படியானால் தான் இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்த படுத்தப்படாமல் பாதுகாக்க முடியும். தொடர்ந்து மின்சார உற்பத்தியிலே ஏற்படும் செலவுகளை அதிகரிக்கும் நோக்கை இந்த தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதை விட வேறு எந்த ஒரு ஆப்ஷனும் அரசாங்கத்துக்கு இருக்காது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.